திருவளர் சுடர் உருவே சிவைகரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள்தவும் ஒளி உருவே என நினை எனதெதிரே குறுகுகன் முதல் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைப்புகழ் இறை முனரே மறை முதல் பகர் உருவே பொறைமலி உலகுருவே புனநடை தரும் உறவே இறையிளமுக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் போறவே இவன் உரை எனதெதிரே மதிரவி பல எனர்தே வளர்சரண் இடையேனம்மா சதுரோடு வரும் மயிலே தடவரை அசை உறவே குதிதரும் ஒரு மயிலே கொணர்தியன் இறைவனையே. பவனடை மனுடர் முனே படர் உறும் எனதெதிரே நவமணி நுதலணியே நகை பலமிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வளமே குவலயம் வறுமையிலே கொணர்தியின் இறைவனையே. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மலவுரு உடையவனே மதினணி பெரியவனே இளவிளர் இறையவனே என நினை எனதெதிரே. குலகது மிளிர் மயிலே கொணர்தியன் இறைவனையே. இணையர் மருமுகனே இத சசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே. கணபன அறவுரமே கலை உர எழுத்தரும் ஓர் குணமுறு மணிமயிலே கொணர்தியின் இறைவனையே. எளிய என் இறைவ குகா என நினை எனதெரி எதிரே. வெளி நிகழ் திரள்களை மிளிர் சிலை என மிடைவான் பல பல என மினுமா பல சிறை விரிதரு நீ குளிர்மணி விழி மயிலே குலவிடு கொணர்தியும் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே. பல பல கலமணியே பல பல பதமணியே கலகலகல எனமா கவினொடு வரும் மயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியின் இறைவனையே. இகலரு சிவக்குமரா என நினை எனதெதிரே. சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடம் இடும் மயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியின் இறைவனையே.
கருணை கனமுகிலே கடமுனப்பணி முதலே அருணையன் அரண் எனவே அகம் நினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடும் களமயிலே குருபல அவிர்மயிலே கொணர்து என் இறைவனையே. அற்புதமான பகை கடிதல். இந்த திருப்புகழை காலை மாலை பூசித்து பக்தி பிறங்க பாடுவோர் திருமயில் மீது செவ்வேல் பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர். அப்படிப்பட்ட சண்முக கவச பாராயணத்திற்கு இணையான ஒரு அற்புதமான பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் என்னும் பாடலை இந்த லைவில் நாம் அனைவரும் படித்தோம். இந்த லைவில் இணைந்திருக்கக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும், இந்த சேனலில் இணைந்திருக்கக்கூடிய அடியார்கள் அனைவரும் அவர்கள் குடும்பத்தாரும் எப்பொழுதும் மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் பெற்று மகிழ்ச்சியுடன் நிறை செல்வத்துடன் நீண்ட காலம் முருகப்பெருமானின் திருவடியை பின்பற்றி, முருகப்பெருமானின் வழிகாட்டுதலை பின்பற்றி ஞானத்தோடு வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்பம் பெற வேண்டும். அவர்களோட வினைகள் தீர வேண்டும். எல்லோருக்கும் முருகப்பெருமான் வழிகாட்டுதல் வேண்டும். வேலும் மயிலும் சேவலும் எப்பொழுதும் அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். அடியார்கள் விரும்பும்போது விரும்பக்கூடிய ஆலயத்திலே அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும். எப்பொழுதும் அடியார்கள் விரும்பும்போது அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எந்தவித தடங்களும் இன்றி முருகப்பெருமான் அருளாலும் மயிலும் மற்றும் வேலினுடைய துணையாலும் எப்பொழுதும் நன்மையாகவே நடக்க வேண்டும். வேலும் மயிலும் சேவலும் எப்போதும் துணையாக இருக்க வேண்டும் என அடியார்கள் அனைவருக்காகவும் முருகப்பெருமானை இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அற்புதமான இந்த பாடலை இந்த நேரத்தில் லைவில் படிப்பதற்கு துணை செய்த முருகப்பெருமானுக்கு நன்றி. லைவ் நாம் செய்யும் போதே இரண்டு தடைகள் வந்தது. எப்படியோ இந்த லைவை நாம் முழுவதும் அந்த பாடல்களை படித்து முடித்து விட்டோம் என்று ஒரு ஆறுதல் மனதிற்கு இருக்கின்றது. முருகப்பெருமான் அருளால் வரக்கூடிய பகையை வென்று நம் வாழ்வில் மென்மேலும் பல வெற்றிகளை பெறுவோம். ஓம் சரவணபவ.